பேபி கிபினா வாயை ஒடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து ரொம்ப தொகுறிட்டு இருக்காப்ல. பார்வதிக்கு என்னைய பொறுத்தளவு இது வேணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீ பாட்டுக்கு பேசாம ஒரு கேம் விளாண்டுட்டு இருந்தியா, ஓட்டிங்லேயும் ஃபர்ஸ்ட் வந்துகிட்டு இருந்தியா, செகண்ட் கூட வந்துட்டு இருந்தாங்க. எப்ப அந்த கமருதீன் கூட சேர்ந்து ஒரு நாடகத்தை வந்து கிரியேட் பண்ணாங்களோ, பேபி பேபின்னு சொல்லிட்டு மலா மலான்னு சொல்லிட்டு பின்னாடி தெரிய ஆரம்பிச்சிங்களோ, அப்பவே வந்து சோழி முடிய ஆரம்பிச்சிச்சு. பார்வதியோட ஓட்டுக்கள் பாத்தீங்கன்னா சறுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். கமருதீன் வந்து கபகபன் மேல ஏற ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப பார்க்கும்போது அரோரா கூட நார்மலைஸா பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அரோராக்கு நல்லா அரோரா பத்தி நல்லாவே தெரியும். அதுதான் கமருதீன் பாத்தீங்கன்னா வேற ஒரு கேம் வந்து எடுத்துட்டு போறாரு. இதுல அஃபெக்ட் ஆகுறது பாத்தீங்கன்னா பார்வதி தான். நேத்து வந்து ஆதிரை வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து பண்ணி விட்டு போயிட்டாங்க. அதாவது ஆதிரை விட்டுன்னு சொன்னோன்னே போடு சாவு அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி சொன்னாங்க. ஆனா அவங்களே வந்து ஆதிரை காதுக்குள்ள பிக் பாஸ் எதுவும் ஓதி விட்டாரா இல்லை என்ன நடந்துச்சு அங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இந்த கேம் சுவாரஸ்யமா இருக்கணும், பார்வதி வீட்டுல இருந்து வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரில்லியண்டா போகும்போது பிளான் பண்ணி இப்ப கனி மூஞ்சியெல்லாம் ஈ ஆர்டர் என்னடா நமக்கு தான் அவ கொடுப்பான்னு நினைச்சா என்னடா நம்ம கூட தான் பேசிட்டு இருக்கா, பாத்துக்கன்னு தான் சொல்லிட்டு போறா, நமக்கு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனி எதிர்பார்க்கிறாங்க. ஒரு சைடு வந்து கமருதீன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா மனசுக்குள்ள ஐயோ இவ எதுவும் பார்வதி எதுவும் சொல்லிட போறா அப்படின்னு சொன்னா தேவையில்லாத பிரச்சனை, நம்ம நம்மளுக்கு வந்து கேன்வாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்வாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பிக் பாஸ் ஆஃப் பண்ணிட்டாரு. டேய் டேய் நீ மண்டையெல்லாம் கழுவாத மூடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேன்வாஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா அவனுக்கு தெரியும் பார்வதி அம்மா வந்தா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி பாத்தீங்கன்னா ஆதிரை வந்து பார்வதி வீட்டுல இருந்து வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற மாதிரியான ட்விஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். காலையில இருந்து ரெண்டு ப்ரோமோ நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. ரெண்டு ப்ரோமோவுமே இந்த ஃப்ரீ டாஸ்கை பத்தி இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பாத்தீங்கன்னா பார்வதி அண்ட் கமருதீன் தான் இருக்கும். பார்வதி ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, இவ என்னை கழட்டி விட பாக்குறான் கச்சான், இவ குள்ளா கொடுத்துருவா போல இருக்கு. பேபி செகண்ட் ப்ரோமோல பேபி கிபினா வாயை உடச்சிரு. பார்வதி தான் போயிட்டு டேய் கம்மு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அதாவது கமருதீனை பொறுத்தளவு ஒரு விஷயம் நல்லா தெளிவாவே தெரிஞ்சு போச்சு. அவனை பொறுத்தளவு வியானாட்ட போயிட்டு நான் வேணா உங்க அம்மாட்ட வந்து பேசிட்டான்னு கேட்டான். அரோராட்ட ஃபர்ஸ்ட் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, நான் நீ தனியா இருப்ப, உனக்காக தான் இந்த கேமுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி வந்து கிடைக்கிற கேப்ல எல்லாம் வந்து ஒரு ட்ராக்கை வந்து கமருதீனை பொறுத்தளவு கிரியேட் பண்ணிட்டான். எனக்கு இந்த லவ் ட்ராக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ இவன் கேமுக்காக பண்ண மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதனால வந்து இவன் ஒரு பிளான்ல தான் இருந்தான். இப்போ வந்து ஃபேமிலி ரவுண்ட்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்வதி அம்மா வந்துட்டு போயிருவாங்க, நம்மளும் அக்கா வந்துட்டு வெளியில போயிருவாங்க, அதுக்கப்புறமேட்டு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தோனியில தான் இருந்தான். இப்ப பார்வதி அம்மா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்கும்போது கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்மள்ட்ட பேசுவாங்க நீங்க அந்த விஷயத்துல ஏன் இப்படி பண்ணீங்க, அந்த விஷயத்த என் பொண்ணுகிட்ட ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு போட்டாங்க அப்படின்னா இவனுக்கு வந்து அது பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா இவனுங்க ஸ்மோக்கிங் ரூம்ல போய் பேசுறது, கேமரா எல்லா இடத்துல பேசுறது, மைக்கை மறைச்சு பேசுறது, அதெல்லாம் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்ப பார்வதி அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மைக் போட்டுதான் ஓப்பனா கேள்விகளை கேட்பாங்க கமருதீன்ட்ட. அப்ப இவன் நல்லா சிக்கிருவாப்ல. அதனால இப்பையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை கலட்டி விட்டுறலாம், பார்வதி வந்து இதாகட்டும் ஒரு சண்டையை கிண்டையை போட்டலாம். போட்டாங்க அப்படின்னா இவங்க அம்மா வரும்போது அவங்க அம்மாட்ட போய் இவன் வந்து பேசுறதுக்கு தேவையே கிடையாது. இவன் சண்டையை போட்டான் அப்படின்னா நீ என்கிட்ட பேசாத போடின்னு சொல்லிட்டு இப்ப எட்டி உதைக்கிறான், ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால பேசுற தேவையில்ல, இவன் பாட்டு கலண்டு போயிட்டு ஓரமா உட்காந்துக்கலாம். அவங்க அம்மா இருக்கிறப்ப அப்படின்னா இவன் பார்த்தா அலோனா அரோரா கூட பேசிட்டு அப்படியே போயிட்டான் அப்படின்னா அந்த இதுல வந்து ஈஸியா தப்பிச்சிடும். இவங்க அக்கா வந்த பிறகு இவங்க அக்காட்ட பேசிட்டு அதான் நான் பேசவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிடலாம். இவங்கெல்லாம் இந்த ஃப்ரீ டாஸ்க் முடிஞ்சோடனே மீண்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேல இருக்கு. அப்ப மீண்டும் போயிட்டு இல்ல பாரு நான் உனக்காக தான் பண்ண, நீ ஃபைனல் ஸ்டேஜில் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அந்தர் பல்ட்டியும் கண்டிப்பா அடிப்பான். அந்த மாதிரியான கேரக்டர் தான். ஆளை என்னைய பொறுத்தளவு அந்த பிளான் தான் இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. இதுல அஃபெக்ட் ஆகுறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே வந்து பார்வதி அவர்கள் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.